நீங்க போறது நீங்க
என்ன நடக்குது?
அண்ணன்.
இது தகப்பன் கொடி.
பிரச்சனை வர்றதுக்கு முன்னுக்கு ஒரு என்ன என்ன
அவங்க காசு இருக்கா? நான் வெளிநாட்டு வருவாங்க.
பல்வேறுபட்ட மாவட்டங்கள்ல இருந்து எல்லாம் எல்லாரும் வந்திருக்கிறோம். இதில் கிளிநொச்சி ஆக்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் இதில் நாங்கள் இன்றைக்கு இணைஞ்சு இதில் நாங்கள் நடக்கிறோம். ஓகே.
வணக்கம். ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ண போது Dr சத்தியமூர்த்தி சார் அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று திடீர்னு போட்டவர். நாங்கள் ஈக்குருவிக்கு ஆதரவாக ஒர்க் பண்ணோம் வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் சிங்களத்துலேயும் மூன்று லாங்குவேஜில் போட்டவர். ஏன்னா ஒரு கோவிட் காலத்தில் நாங்கள் முழு மக்களையும் வந்து ஏன்னா டொரண்டோ போன்ற நாடுகளில் கோவிட்டில் வீடுகளுக்குள்ள முடங்கி இருக்க நிறைய மென்டல் ஸ்ட்ரெஸ் அழுத்தங்கள் வந்தது. குடும்ப பிரிவுகள் கூடுதலாக வரைக்க நாங்கள் ten thousand step per day hundred டேஸ்க்கு வாங்க வந்து கூப்பிட்டுனாங்க. ஒரு அக்கௌண்ட் லோட் பண்ணி எல்லாரையும் அதில் ஜாயின் பண்ணி கொண்டு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பேக் ஹோமில் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றுக்கு நீங்கள் டொனேட் பண்ணணும், ஏதாவது ஒரு காணிக்கை செய்யணும், அதை பற்றிய உரையாடல் நடத்தணும். வந்து ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் அடுத்த ஜென்ரேஷனை எப்படி பேக் ஹோம் ப்ராஜெக்டோட ஏதாவது ஒரு இன்வால்வ்மெண்ட் ஆக்குறதுக்கு ஒரு உரையாடுறதுக்கு இது ஒரு வழியாக இருந்தது. அப்போ நாங்கள் ஹெல்த்தியாக இருக்க பேக் ஹோமை நாங்கள் அதை எப்படி வெல்த்தியாக ஆக்கலாம்ன்றது ஒரு திட்டத்தை தான் கொண்டு வந்தாங்க. அப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தீம் ஆஃப் ப்ராஜெக்டில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு thirty thousand to twenty five thousand to thirty thousand டாலர்ஸுக்கு நாங்கள் இங்கே ப்ராஜெக்ட் செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறது. அப்போ இப்போ பிற காலப்போக்கில் விசிற கூட இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நாங்கள் ரெண்டு ஆப்ஷனை மக்கள்கிட்ட கொடுத்தாங்க. இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் இருக்கிற மாதிரி அறுபது நாளும் ஒர்க் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட. அப்போ கிளிநொச்சி எஜுகேஷன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதை எப்படி நாங்கள் லிஃப்ட் பண்ணலாம், அடாப்ஷன் ப்ரோக்ராமில் மற்ற ஜப்னா வேறு ஸ்கூலில் கொடுக்கலாம்ன்ற ப்ராஜெக்ட்டும் அல்லது ஜுத் மென்டல் ஹெல்த்தை கொடுத்தா. அப்போ ஆனால் அங்கே உள்ள ஆட்கள் எல்லாரும் கூட சூஸ் பண்ண இந்த முறை ஜுத் மென்டல் ஹெல்த்தை ஃபோக்கஸ் பண்ண கொண்டு ஏன்னா டொரண்டோ போன வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்த மக்களில் இப்போ அடுத்த ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் வந்து வளர்ந்து கொண்டிருக்கு. அவையால் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை நாங்கள் மேற்கொண்டு கொண்டோம். இந்த ஏஐ ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து அப்புறம் பிள்ளைகள் உரையாடல் அடுத்தவர் தாயப்பனோட கூட உரையாடுறதை தவிர்த்து கொண்டு வருகிறோம். அவர் ரூமுக்குள்ளேயே பூட்டிக்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் இருக்கிறது. என் மகனும் பதினாறு வயசு அவரை கூட்டிக் கொண்டு தான் வந்துறேன். பிகஸ்ட் ஸ்ட்ரகிள் ஸ்க்ரீன் அடிக்ஷன். அதை விட கனடா போன்ற நாடுகளில் ட்ரக்ஸ் எல்லாம் ஃப்ரீ வாங்கலாம். நீங்கள் இப்போ ஒரு பதினாறு வயசு படியன் காஃபி ஷாப்பில் போய் ட்ரக்ஸ் வாங்குற மாதிரி கஞ்சாவும் வாங்கலாம், வேப்பும் வாங்கலாம், சிகரெட்ஸ் வாங்கலாம். பள்ளிக்கூடங்களில் ஃப்ரீயாக கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் இருக்குது. ஹார்லி காலேஜில் சில வித்தியாசம் இருக்குது, ஜப்னா இண்டில் ஒரு வித்தியாசம் இருக்குது, கிளிநொச்சி போன்ற இதுகளில் வித்தியாசம் இருக்குது, டொரண்டோ போன்ற லண்டன் போன்ற நாடுகளில் வேறு வேறு இளைஞர்கள் எதிர்நோக்கு அடுத்த ஜென்ரேஷனை நாங்கள் சேவ் பண்ண வேண்டிய காப்பாற்ற வேண்டிய தேவை இருந்தது. அதை முன்னிலைப்படுத்தி அதை மையப்படுத்தி தான் நாங்கள் இந்த முறை ஒர்க் பண்ணுவோம். அதை பற்றி உரையாடல்கள் பேரத்தை அப்போ நிறைய செமினார்கள் வச்சு கொண்டு இருந்தோம். எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறார்கள் ஆன்லைன் செமினார்கள், ஃபிசிக்கல் செமினார்கள் இந்த அறுபது நாளும் வந்து கண்டக்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ நான் அநேகமாக இந்த அர அரைவாசி நாள் வந்து தாயகத்தில் நிற்கிறேன். அப்போ இந்த முறை அப்போ டாக்டரோட கான்டாக்ட் பண்ணி அப்புறம் இங்கே இங்கே ஒரு ஓப்ப கிளிநொச்சியில் ஒன்று செய்வோம். ஒரு சின்னனா இப்போ எல்லாரும் கஷ்டப்படுத்த விரும்பி பெரிய பிரச்சாரம் பண்ணி எல்லாரும் விடிய காலமாக யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து போகணுங்க வர விரும்பாமல் ஒரு ஒரு ஸ்மால் வேர்ஷனில் நாங்கள் இதை நடத்த விரும்பினாங்க. ஏழுமானவரை இந்த தொகுதியில் இருக்கிறார்கள் வர்றதுக்கு விரும்பினாங்க. அப்போ எல்லாருக்கும் வந்து இந்த பங்கு பெற்றதுக்கு நன்றி. இந்த அவேர்னஸ் நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும், எங்களுக்குள்ள நாங்கள் சேஞ்சஸ் ஆகணும். எங்களோட எப்படி எங்களோட பிள்ளை பிள்ளைகளோட நாங்கள் உரையாடல், பேரண்ட்ஸ் வந்து எப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப் வைக்கிறதுலேருந்து நிறைய மென்டல் ஹெல்த் விஷயமான நிறைய விஷயம் கதைக்க இருக்குது. இங்கே வந்து பார்க்க இங்கே ஒரு டிஃப்ரெண்டான இருக்குது. இவருடைய காலமை சொன்னால் தண்டை நாலு மணிக்கு அவர் பெட்டில் இருக்க ரீச் ஆக இருந்தாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் த்ரீ த்ரீ ஃபோர்ட்டி ஃபைவ்க்கு எல்லாம் அடிச்சு கொண்டே இருக்குது. என்னென்னு கேட்க மகன் நாலு மணிக்கு கிளாஸுக்கு போகிறாங்க, சொக்காய் டொரண்டோவில் எட்டு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஏழம்பதுக்கு தான் ஒழும்புவாங்க. அப்போ நாலு மணிக்கு இங்கே பிள்ளை கிளாஸுக்கு போகிறேன்னா அப்போ எத்தனை மணிக்கு படுக்கிறேன்னு கேட்க அப்போ அதுவும் ஒரு ஒரு ப்ரெஷர் தான். நீங்கள் டூ மச்சான ப்ரெஷர் கொடுக்க அது ஃபியூச்சர். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற சூழல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியான உரையாடல் மூலம் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், மருத்துவத்துறையில் எக்ஸ்பர்ட்டானாக்கள்லாம் இருக்கணும். அவை ஒரு கதை.
உம், எல்லோருக்கும் வணக்கம். ஆம், ஈக்குருவி ஸ்டெப்ஸ் நவஜீவன் கடந்த பல வருடங்களாக நடப்பதன் மூலம் ஹெல்த்தியாக இருக்கலாம் அஹ், என்பதை அவர் அம், கனடா மட்டுமல்ல, இலங்கை மட்டுமல்ல, பல நாடுகளிலேயும் அதை ஊக்குவித்து வருகின்றார். அந்த வகையில் அஹ், அன்று நாங்கள் கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் இருந்து ஏனையின் பாதையினூடாக ஒரு விழிப்புணர்வு நடைபயணத்தில் ஈடுபட இருக்கின்றோம். அஹ், உண்மையில் அஹ், பார்த்தீர்களானால் ஹெல்த்திய லைஃப் தான் ரியல் வெல்த். ஆகவே நாங்கள் அஹ், செல்வங்களை சேர்க்க வேண்டுமாயின் நாங்கள் சுகதேகியாக இருக்க வேண்டும். ஆகவே அதை அஹ், எல்லாரோடும் அறிமுகப்படுத்துவது மிக முக்கியமானது. இங்கே ஈ குருவி நவஜீவன் அவர்கள் கூறியது போன்று அஹ், நாங்கள் அஹ், இளைஞர் சமுதாயத்திடையே அவர்களிடையே இருக்கின்ற அஹ், நல்ல பழக்க வழக்கங்களை தூண்டுவதற்காகவும் அஹ், மற்றும் சுகதேகியாக இருப்பதற்காகவும் இதை பல நாட்கள் அஹ், அவர் அஹ், செய்கின்றார். வருடா வருடம் பல நாட்கள் அஹ், செய்- செய்கின்றார். அந்த வகையில் இன்று ஒரு அஹ், விழிப்புணர்வாக கிளிநொச்சியிலே இருந்து நாங்கள் ஏனையினூர் வீதியினூடாக அஹ், நடைபயணத்தை செய்ய இருக்கின்றோம். அஹ், இந்த நிகழ்வோடு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அஹ், இதற்காக கனடாவிலிருந்து வருகை வந்திருந்த நவஜீவன், அவருடைய புதல்வர் அஹ், மற்றும் நண்பர்கள் எல்லோருக்கும் அஹ், நன்றிகள். நாங்கள் நடக்கலாம்.
எங்களோட நடக்கிறதுக்காக மூணு கிலோ ஆசிரியர் சார்பாக.
எல்லா எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ஒரு உண்மையிலேயே வடக்கு பகு பகுதியில் வெற்றி மிகு ஒரு செயற்பாடாக நான் பார்க்குறேன். இன்றைக்கு மட்டுமில்லை, நவனி நவஜீவன் தொடங்கினதுக்கு முதலும் ஆஹ் இந்த டாக்டர் சத்தியமூர்த்தியினுடைய ஒரு சிந்தனையில் யாழ்ப்பாணம் பூராவும் கிளிநொச்சியிலையும் பல இடங்களில் இதை செய்திருக்கிறோம். ஆகவே இந்த வெளிநாட்டிலிருந்து வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு மேலதிக விழிப்புணர்வை கொடுக்கணும் என்ற எண்ணுறது ஒரு தேசப்பற்றுள்ள செயற்பாடாக நான் பார்க்கிறேன். எங்களுடைய சமூகம் டாக்டர் சத்தியமூர்த்தி சொன்னது போல ஆரோக்கியம், அதாவது உடல் ஆரோக்கியம்தான் செல்வம். அந்த செல்வத்தை இப்போ இளைஞர்கள் இழந்து கொண்டிருக்கிறாங்க. இளைஞர்களை பார்த்தாலும் கூட அவர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்களுடைய, காசு உழைக்கிறார்களுடைய தன்னுடைய உடலை செல்ஃபாக பாதுகாத்து கொள்றதுக்கு, தன்னை அறிதலுக்கு, உளவியல் ரீதியாக தன்னை அறிதலுக்கு தயாராக இல்லை. தன்னை அறியாத மனிதன் தன்னை சமூகத்தில் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது என்பது என்னுடைய கருத்து. முதலாவது பாடசாலையிலும் இதை நான் இருக்கிற சொல்லியிருக்கிறேன், உன்னை நீ அறிய வேண்டும். உன்னை அறிதல் என்பது உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நான் இந்த சமூகத்தில் எங்கே நிலைக்கலாம், எங்கே போய் சேரலாம் என்ற உணர்வு வரும். அந்த வகையிலே உடலை பாதுகாத்தல் மிக முக்கியமானது. ஆகவே இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திய டாக்டர் சத்தியமூர்த்தியினுடைய மூத்த முன் முன்னாடி நடவடிக்கை, வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கின்ற நவஜீவனுடைய இந்த சப ஆதரவான இந்த உந்துதல் செயல்பாடு எல்லாமே இந்த சமூகத்துக்கு போய் சேரணும் என்று நான் நினைக்கிறேன். எட்டும் வரை இந்த இதை நாங்கள் செய்ய வேணும். அப்போதான் அடுத்த சமூகமாவது ஆரோக்கியமான சமூகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அழைத்ததற்காக இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. நாங்கள் இன்று நடக்கப் போகிறோம்.
ஒரு செகண்ட் டூ தௌசண்ட் நைன் எண்டில் டூ தௌசண்ட் டென் ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் நான் இங்கே வந்துட்டு அப்போ தான் சாருக்கு முதல் முதல் கோல் அடிச்சு நான் மீட் பண்ணுறேன்னா, அப்போ இவர் வவுனியாவில் இருந்தவர். சாரை மீட் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை மாதிரி ஒரு காலம். அப்போ தான் சார் அரேஞ்ச் பண்ணவர் முதல் முதல் கிளிநொச்சி மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கான நாங்கள் அந்த ஃபண்டிங் ஒன்று டொனேஷன் ஒன்று கல்வி கனெக்ஷன் ஒன்று உருவாக்கி செய்கிறதுக்காண்டி அப்போ அவர்களை மீட் பண்ணுறதுக்காண்டி அப்போ சார் தான் ஓவர் the இதில் அரேஞ்ச் பண்ணி விட்டு இப்போ அவர்களை கூட யாழ்ப்பாணத்தில் மீட் பண்ணால் என்ன எனக்கு உடனே தேடி வரக்கூடிய சூழல்லாம் அந்த இருந்தது. அப்போ சித்தப்பா பூங்காவுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாணவர்கள் மாணவிகளை கிளிநொச்சி மாணவர்களை மீட் பண்ணி அவர்களோட ஒரு த்ரீ ஹவர்ஸ் உரையாடின தான் நாங்கள் அந்த ஃபண்டிங்கை two thousand ten eleven twelve thirteen meet பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆமாம், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் சாரோட க்ளோஸ் தான். அண்டையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு வருஷம் ட்ராவல் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஒரு ஏதாவது ஒரு நன்றி நன்றி கொண்டு வந்து எல்லாரும்.
நன்றி நன்றி.
சரி.